rishabam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். விரயஸ்தானத்தில் அமர்ந்த சுக்கிர பகவானாலும் அட்டமாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்த காரணத்தினாலும் சற்று பலன்களை சுபமாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும், பத்தாம் இடத்தில் சனி பகவானும், பதினோராம் இடத்திலே ராகு பகவான், புத பகவான், அவர்களோடு செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய் பகவானும் அமர்வார். விரயஸ்தானத்திலே சூரிய பகவானும் குரு பகவானும், அவரோடு வருகின்ற வியாழக்கிழமை முதல் சுக்கிர பகவானும் சேர்ந்து அமர்வார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். மூன்றாம் இடத்து அதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். இந்த ஆறு என்று சொல்லும் பொழுது உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தில் சந்திராசிரமம் இல்லை, ஆனால் வேதை தினம் வருகிறது. அதாவது செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் உங்களுக்கு வேதை தினமாக வருகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு சுபமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரிஷபராசி என்பதே உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் வளர்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதியும் உத்தர நட்சத்திரம் மாலை ஆறு மணி வரையும் பிரதோஷமான காலகட்டமாகவும் அன்றைய தினம் வருகிறது. அன்றைய தினம் மாமதுரையிலே அருள்மிகு அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் வெகு சீரும் சிறப்பாக மாமதுரையே நடைபெறும். அடுத்து திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். திங்கட்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியும் ஹஸ்த நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபமுகூர்த்த நாள். திங்கட்கிழமை அன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். அன்றைய தினம் மீனாட்சி சுந்தர மதுரையிலே மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணத்தை முன்னிட்டு மறுநாளாகிய திங்கட்கிழமை அன்னைக்கு தேர் பவனியிலே நான்கு மாசி வீதியிலும் தேர் பவனி வரும். அன்று மாலை அழகர் கோயிலில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் அன் தங்கையின் திருக்கல்யாணத்தை காண்பதற்காக ஆயிரம் பொன் சப்பரத்திலே மாலை ஆறு மணி அளவில் எதிர் சேவை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அடுத்ததாக இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்றைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி. அன்று திதி சித்திரை திதி, சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். சகல சிவாலயங்களிலும் எங்கெல்லாம் மலை இருக்கிறதோ அங்கெல்லாம் கிரிவலம் செல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் நடக்கும். சித்ரா பௌர்ணமியிலே சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள் வரும். அந்த இனிய சித்ரா பௌர்ணமியிலே மதுரையிலே வைகை ஆற்றிலே அருள்மிகு கள்ளழகர் பெருமான் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையும். உலகமே புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவின் அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அடுத்து புதன்கிழமை இருபத்தி நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று இரவு மதுரையிலே ராமராயர் மண்டபப்படியிலே அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் பெருமான் தசாவதார திருக்காட்சி நடைபெறும். அடுத்தபடியாக வியாழக்கிழமை இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் தேய்பிறை துவிதியை திதியும் விசாக நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு சுபமான நாள். அன்று மதுரையிலே ஸ்ரீ கள்ளழகர் மோகினி அவதாரம் எடுத்து பூப்பல்லக்கிலே செல்லக்கூடிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அடுத்தபடியாக இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை திருதியை திதியும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுப நாளாக அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு சுபமான நாள். அன்று சங்கடகர சதுர்த்தி. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். ரிஷபராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் பண பொருளாதாரம் நிறைய கிடைக்கும். ஆனால் விரய செலவாக ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உட்கார்ந்தனால விரயமாக ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் நிறைய பணமும் வரும், அதற்கேற்ற விரய செலவுகளும் வரும். அந்த விரய செலவுகளை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா குரு பகவானும் சேர்ந்திருக்கனால விரயங்களை வந்து வேறு விதமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு வரும். ஆனால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கையில் இருக்கிறது. நான்காம் இடத்து அதிபதியாகிய சூரியன் அமர்ந்திருக்கனால வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் தாய் வழி உறவுகளாலும் உங்களுக்கு பணங்காசு பொருளாதாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான யோகமான வாரம். சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் சுக்கிர பகவானை பார்ப்பதும் ஜீவன ரீதியாக நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் சற்று சிரமமான வாரம். பணிச்சுமைகள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சற்று குறைவாகத்தான் கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஒத்துழைப்புகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய, அதனால் ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு ஜாஸ்தியாக வரும். அதனால் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு சற்று நெருக்கடி கொடுக்கும். அதே போல் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் அந்த ஸ்தானத்தை பார்க்கறனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் ரீதியாக மன ரீதியாக சற்று தொய்வு எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உடல்நிலைகளில் சற்று கவனம் செலுத்துங்கள். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் வந்து பள்ளி விடுமுறை அப்படிங்கிற காரணத்தினால அடுத்த வாரத்தில் வந்து பார்த்துக்கலாம். சுப முகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைக்கு சுப முகூர்த்த நாள். அதுபோக இந்த வாரத்தில் எல்லாமே அருமையான நாளாக இருக்கிற காரணத்தினால சுபமங்கலத்தை பேசுவதற்கும் சுப செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்குமான சுப இல்லங்களுக்கு செல்வதற்குமான நிகழ்ச்சிகளாக இந்த வாரம் முழுவதும் அமைய காத்திருக்கிறது. சுபமங்கள யோகங்கள் நிச்சயமாக உண்டு. அடுத்து பெண்களுக்கு லாபமும் யோகமும் கூடிய ஒரு அருமையான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. ஏழாம் இடத்தை விதி லாபத்திலே அமர்ந்த காரணத்தினால கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் லாபங்களே ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் விட்டு கொடுத்தல் அல்லது புரிந்து கொள்ளுதல் நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுகாரும் இருந்து வந்த சுணக்கங்களெல்லாம் மாறி இணக்கமாக காலகட்டம் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு அந்யோன்ய பாவம் அதிகரிக்கும். வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, உறவினருடைய வில்லங்க இல்ல விசேஷங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த வாரம் கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு யோகமான வாரம். பெண்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் இவையெல்லாம் நல்லபடி சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவற்றை பயன்படுத்தினால் இந்த வாரம் முழுவதும் இனிய வாரமாக அமையும். இனிய வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.